வணக்கம் மக்களே, நான் உங்கள் ஏஜி. இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி தமிழர் திருநாளாம் தை திருநாள் நல் வாழ்த்துக்கள் எல்லாருக்கும். இன்றைக்கி இருக்கிற சந்தோஷமும் வீடு நிறைஞ்சிருக்கக்கூடிய இந்த மங்களமும் எல்லா நாளும் எல்லாருக்கும் எல்லா மங்களங்களும் கிடைக்கணுன்றது என்னோட ஆசை. அதற்காக எல்லாம் வல்ல இறைவனை வந்து நான் பிரார்த்திக்கிறேன். நம்ம ஏரியாவில் என்னென்னு பார்த்தீங்கன்னா மக்களே, நம்ம வீட்டு வாசலில் வச்செல்லாம் பொங்கல் விட மாட்டாங்க. அதுக்கு பதிலாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நம்ம வீட்டுக்குள்ளே வச்சு நாங்கள் பொங்கல் விட்டுக்கிடுவோம். பொங்கல் விட்டுக்கிட்டு தேவைக்கு தக்கன அதை சர்க்கரை பொங்கலாகவும் மாற்றிக்கிடுவோம், மிச்சத்தை வெண்பொங்கலாக விட்டுக்கிடுவோம். ஆனால் எங்களுக்கு வந்து இதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு கோவில் கொடை வரும். அதாவது மாவடிக்கால் இளவரசியோட கோயில் கொடை. அந்த கோயில் கொடைக்கு தான் எல்லோரும் ஊர் சேர்ந்து பொங்கல் விடுவோம். ஆனால் எல்லோரும் தனித்தனியாக இந்த வருஷம் எப் இந்த வருஷம் இல்லை, எந்த வருஷமுமே வீட்டுக்கு வெளியே வந்து பார்த்திங்கன்னா பொங்கல் விட மாட்டாங்க. நாங்கள் இந்த மாதிரி வீட்டுக்குள்ளே வச்சு பொங்கல் விட்டு சாமியை கும்பிட்டுக்குவோங்க. சரி, பொங்கல் ஓரளவுக்கு இப்போ வெண்பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. இதுலேருந்து சர்க்கரை சர்க்கரை பொங்கல் எடுத்துக்கலாம் வாங்க. வெண்பொங்கல் சர்க்கரை பொங்கல் ரெண்டுமே ரெடியாக போது எடுத்து வச்சு அடுத்து சாமி கும்பிடலாம். சர்க்கரை பொங்கல் நமக்கு போதும் தான், ஏன்னா யாரும் சர்க்கரை பொங்கல் சாப்பிட மாட்டாங்க. வெண்பொங்கல்லாம் சாப்பாடு மாதிரி வச்சு சாப்பிட்டுக்கலாம். சரி, ரெண்டுமே ரெடி ஆயிடுச்சுங்க. எடுத்து வச்சு சாமி கும்பிடலாம்.
டாட்டா சொல்லிருங்க, எல்லாருக்கும் பொங்கல் வாழ்த்து சொல்லிருங்க. கோயிலில் வந்து சாமி கும்பிட வந்திருக்கோம். கோயிலில் வந்து சாமி கும்பிட்டுட்டு வீட்டுக்கு போகலாம். கும்பிடா ஏஞ்சி ஆ திரும்ப விழுந்து கும்பிடுங்க. ஆ கும்பிடுங்க. ஆ ம் ரைட், ஓகே, சரி வாங்க. போதான் நீங்கள் அப்பாவை கூப்பிடுவோம். ஆ ஆ அப்பா கூப்பிடு. ம் போ போ போ, நீ முன்னாடி போ, நான் பின்னாடி வரேன். இங்கே பாருங்க. வாங்க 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 வாங்க. குத்த போகுது இல்லை? ஆ மேலே ஏறுங்க. ஆ மேலே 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 ஏறுங்க, மேலே ஏறுங்க. மெதுவாக ஏறுமா. ம் போ, மேலே போ. ஆ very good.
Kaliyamma இல்லம்மா.
பரிசளிப்புல அஞ்சு மணிக்கு இருக்கு. எல்லாரும் வந்து பரிசு வாங்கிட்டு போங்க.
கலந்து கொண்ட அனைவருக்கும் பரிசுகள் வழங்கப்படும். எல்லாரும் வந்து வாங்கிக்கோங்க. ஏ ராம்ஜி, சாக்கு போட்டி பாரு.
ஸ்டார் ரன்னர் அழகர்லாம் இருக்காருப்பா ட்ராக்ல.
எப்பா சாக்கு போட்டி ராம்ஜி.
ஏ பொன் சுதாகர், ஸ்டார் ரன்னர் பொன் சுதாகர். ஐயோ பாக்க
ராம்ஜி அங்க லிஸ்ட் எடு. நாலு டு ஆறு சாக்கு போட்டி, பசங்க மட்டும்,
பாரா மின்னலா போயிட்டாங்க.
பசங்க மட்டும் வாங்க. நாலு டு ஆறு மட்டும் உள்ள நில்லு.
மூணு பேரு குருசாமி மூணு, ஒன்னு ரெண்டு மூணு.
அர்ஜுன் அது அர்ஜுன் அந்த கொடி எட்டும்.
Kovil அந்த பொடி கொண்டு போங்க பாப்பா.
நீ அடிச்சு விடுங்க கொண்டு ரெடியா ரெடியா இருக்கு குருசாமி.
ஏடா ஏய் ஜூஸே
மூணு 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 ரெண்டா கணேஷ். மூணு ரெண்டு மூணு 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 மூணு.
மாப்பிள்ள கோகுல் அந்த பொடி வச்சிருக்கீங்க, அங்க கொடுத்து விடுங்க. அர்ஜுன் வரான். மாப்பிள்ள கோகுல் அர்ஜுன் வரான், பொடியை கொடுத்து விடுங்க அவன்கிட்ட. எப்ப வரிசை நின்று பேர் கொடு. சின்ன பிள்ளைங்க குடிச்ச எல்லாரும் கிளாஸை உள்ள போட்டுறணும் ட்ரம்ல. அங்க கொடுத்து விட்ட அந்த ஜூஸ் ஜக்கு இங்க கொண்டு வந்துருங்க சீக்கிரமா, மிஸ் ஆயிரும்.
பார்த்து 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 வாங்க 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 வாங்க. கலந்து கொண்ட அனைவருக்கும் ஊருக்கு சொல்லிட்டு இருக்கியா? அவ ஃப்ரீயா விளையாண்டா தானே கரெக்டா விளையாடுவாங்க. ரெண்டாவது மேட்ச்
இதுல பல்டி அடிக்குங்க.
ராஜ்குமார் கொஞ்சம் ஃப்ரீயா விளையாட சொல்லு.
கீழே குப்புற விழுந்துருச்சு. மெதுவா மெதுவா, அப்படிதான் அப்படிதான் அப்படிதான். ஏய்.
ஆ super super.
ஏ மனோஜ், ஏ மனோஜ், இவங்க யாரும் தள்ளி விடல. அவங்க எப்படி விளையாடுவாங்க? கூட்டமா இருந்தா மரத்துக்கு இந்த சைடு வாங்க. பெட்ரோல் எல்லாரும் மரத்துக்கு இந்த சைடு வாங்க. அவங்க விளையாடுவாங்க, தானா விளையாடுவாங்க. கொஞ்சம் தள்ளி வாங்க. நீங்க நீங்க உள்ள இருந்தா அவங்க விளையாட மாட்டாங்க. கொஞ்சம் தள்ளி வாங்க, மரத்துக்கு அந்த சைடு வாங்க. பெட்ரோல் எல்லாரும் கொஞ்சம் தள்ளி வாங்க. அவங்க தான் விளையாடுவாங்க, கொஞ்சம் தள்ளி வாங்க.
கேட்க முடியாது. பெற்றோர்கள் தண்ணி நிரப்பு பாட்டில் தண்ணி போட்டு கொஞ்சம் தள்ளி நில்லுங்க. ஏய், விளையாட்டு போட்டி நடந்துட்டு இருக்க இடத்துல யாரும் பைக்கை கொண்டு வராதீங்க.
சின்ன பிள்ளைங்களை ஃப்ரீயா விளையாட விடுங்க, அவங்க விளையாடுவாங்க. அவங்க திறமை அப்பதான் தெரியும். பெற்றோர்கள் கொஞ்சம் விலகி இருங்க. பசங்களை ஃப்ரீயா விளையாட விடுங்க.